Agananuru padal. பாலை திணை பாலை. துறை பிரிவிடை வேறுபட்ட தலைமகளை தோழி வற்புறுத்தியது. பாடியவர்: பாலை பாடிய பெருங்கடுங்கோ. பாடப்பட்டவர்: தலைமகள். மண் ஆர் கூந்தல் மரீஇய துயிலே. உய்தல் வலியர். இது துறந்தோர். மறந்தும் அமைகுவர் கொல் என்று எண்ணி. ஆழல் வாழி தோழி. ஏதல். வளை மருப்பு உருளும் முளை நெடும் பெருங் காய். நனை முதிர் முருக்கின் சினை சேர் பொங்கற் காய் சினக் கடு வளி எடுத்தலின். வெங் காற்று. அழல் பொழி யானையின் ஐ எனத் தோன்றும். நிழல் இல் ஓமை நீர் இல் நீள் இடை. இறந்தர் ஆயினும் காதலர் நம் வயின். மறந்து கண்படுதல் யாது புறம் தாழ் அம் பணை நெடுந் தோள் தங்கி. அரியினம் கடுக்கும் சுரி வணர் ஐம்பால். நுண் கீழ் அடங்க வாரி பையுள் கெட. நன்முகை அதிரல் போதொடு குவளைத். தன் அருங் கமழ் தொடை வேய்ந்த நின். தோழியே, கவலைப்படாதே! காதலன் நம்மைப் பிரிந்து சென்றாலும் நம்மை மறக்க மாட்டார். அவர் எப்படி மறக்க முடியும்? உன்னுடைய அழகான கூந்தலில் சாய்ந்து தூங்கியதையும், உன்னுடைய பெரிய தோள்களில் சாய்ந்து இளைப்பாறியதையும், வண்டுகள் மொய்க்கும் உன் கூந்தலை வருடி உனது துயரை போக்கியதையும், அதிரல் பூ மற்றும் குவளை மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலையை உனக்கு சூட்டியதையும் அவர் எப்படி மறக்க முடியும்? பன்றியின் கொம்பைப் போல முளைவிட்டு நெடிய காய்களைக் கொண்ட முருங்கை மரத்தின் கிளைகள் நெருக்கமாக இருக்கும். வெப்பமான காற்றில் காய்ந்த சினத்துடன் கூடிய கொடுமையான காற்று வீசும். நிழல் இல்லாத ஓமை மரங்கள் இருக்கும் வறண்ட பாதையில் அவர் சென்றிருந்தாலும் அவர் நம்மை மறக்க மாட்டார். நம்மை பிரிந்த காதலர் நம்மை மறந்திருப்பாரோ என்று எண்ணி வருந்தாதே. பன்றியின் கொம்பு போன்ற காய்களுடன் முருக்க மரங்கள் நிறைந்த பாலைவனத்தில் நிழலின்றி காதலர் சென்றிருந்தாலும் அவர் உன் அழகை மறக்க மாட்டார். அவர் வண்டுகள் மொய்க்கும் கூந்தலை வாரி குவளை மலர்களால் அலங்கரித்து உனக்கு மகிழ்ச்சியூட்டியதை மறக்க முடியுமா? எனவே கவலை வேண்டாம். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.